விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்து கொண்டால் போதும். கணவன் மனைவி விஷயத்தில் யாருடைய தலையீடும் இல்லாமல் மற்ற விஷயங்களில் கான்சன்ட்ரேட் செய்தால் சந்தோஷமும் அனுகூலம் காணப்படும். வெளியிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தாருடன் சிலர் பயணங்கள் மேற்கொள்வதும் சந்தோஷமான அமைப்பென்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் பிராப்தி செய்யக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பழைய கடன்கள் இப்போ செட்டில் செய்யக்கூடிய பிராப்தமும் அனுகூலமும் காணப்படும். தொழில் ரீதியாக அதி அற்புதமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீரக்கூடிய நல்ல நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயம் நிச்சயம் நடைபெறும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு தடங்கல்கள் நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் தான் அடங்கி போக வேண்டும். தை மாதம் முழுவதும் உங்களுடைய கோபதாபங்கள் தொழிலில் இருக்கவே கூடாது. கணக்கு வழக்குகள், தஸ்தாவேஜுகள், ஜிஎஸ்டிகள், இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் மற்ற விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்றால் ஓலை தான் வரும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் ஏற்றமும் அனுகூலமும் தாரப்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். மன அழுத்தம் தீரக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத பதவி உயர்வுகளோ மற்ற விஷயங்களோ சந்தோஷத்தை தரும். வாழ்க்கையில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, உத்தியோகத்தில் அதிக அற்புதம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது, மொழிவாரியாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, வேலையாட்களால் இருந்த மன கஷ்டங்கள் தீர்வது, எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது, கண்டிப்பாக குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மன வேற்றுமை நீங்குவது, தேக ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அதி அற்புதம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் தீர்வது, தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் டக்கென்று நல்ல முடிவுகள் எடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தம் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். வாகன அமைப்பில் மாற்றங்கள் எதிர்பார்த்தால் கண்டிப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு. முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. உத்தியோகத்தில் ஏற்றமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அதி அற்புதத்தையும் அதி சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல காலகட்டம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக நல்ல ஏற்றமும் நல்ல சந்தோஷமும் காணப்படும். மேலதிகாரிகள் சில காலகட்டத்தில் இருந்த கோபதாபத்தை மறந்து நமக்கு உதவி செய்ய வருவார்கள். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அண்டை அயலார்கள், உறவினர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது நன்மை தரும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மையும் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த ஒரு சிக்கல் இன்றைக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். சந்திராஷ்டம் இருப்பதே அதற்கு காரணம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தையோ அல்லது குலதெய்வத்தையோ மானசீகமாக பிரார்த்தனை செய்து கொண்டால் மற்ற விஷயங்களெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நன்மையே ஏற்படுத்தும். பணவரவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தேவையில்லாத விஷயத்திற்கு ஜவாப் ஜாமீன் கொடுப்பதை மட்டும் தவிர்த்து கொள்வது நன்மை. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.